அதாவது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதை போல நாம் எப்படி ரெண்டு திராவிட மனங்கள் என்னை ஆட்கொண்டு விட்டது என்பதை பாருங்கள். தாமரை பூத்த தடாகங்களே உம்மை தந்த காலத்திலே எங்கள் தூய்மை சகோதரர் தூர்ந்து மடிந்ததை சொல்லவோ ஞாலத்திலே. பாருங்க, கலைஞர் சொன்னதும் பாரதிதாசன் ஐயா அவர்கள் சொன்னதும் எப்படி என் மூளையில இறங்கிடுச்சு. என் மொழியில சொன்னாலும் எனக்கு அது புரிஞ்சிடும். ஏன்னா அதோட கருத்து ஆழம் மொழி கடந்தது. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்போ வந்து நம்ம நிறைய யூடியூப்ல பார்க்கணும், கிண்டல் அடிக்கிறாங்க, கேலியா பேசுறாங்க. ஆனால் அது ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை. ரெண்டு மலையாளிகள் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா, ஓ மலையாளியானோ அப்படின்றாங்களே, நம்ம தமிழர்களும் தமிழனானோ அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் நானே அடடே வா அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் உண்டு. ஆனால் என் கனவெல்லாம் ஓ நீயும் திராவிடனா என்று நாளை அப்பொழுது சொல்வோம், உயிரே உறவே தமிழே என்று. இந்த மேடையில் என்னை நிறுத்தி இவர்கள் அலங்காரமாய் உட்கார்ந்திருப்பதை பார்க்க வைத்ததற்கு நன்றி. இந்த அரங்கத்தின் அறிவாளிகள் மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். நாளைய தலைவர்கள் இவ்விருவிடங்களிலும் நடக்கிறார்கள். அதை பார்த்து மகிழ்கிறேன் மையத்தில் நின்று. எனக்கு தெரிந்த பெரிய மையத்தூண் வள்ளுவர். அவர் பிடித்த திராசின் முள்ளாக நம் தலைவர்கள் எல்லாம் நின்றே ஆக வேண்டும். அது அவர்களுக்கு அடிவருடுவதில் எனக்கு எந்த வெட்கமும் இல்லை, கோபமும் இல்லை, அது பெருமையும் இல்லை, என் கடமை. அதுக்கு முன்னாடி குழந்தைகளோட இவர் நின்றுட்டு இருந்த போட்டோ பார்த்த போது எனக்கு தோணுனது அப்படியே கொட்டிட்டேன். இந்த கூட்டத்தில் தான் அப்படித்தான் அளந்தெல்லாம் பேச வேண்டியதில்லை, மனசில் பட்டதை பேசலாம். ஆனால் வெளியே போகும்போது ஜாக்கிரதையாக பேசணும். அது எனக்கு தெரியும். இங்கே என்னை அவர்கள் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்றால், ஆகாரத்திற்காக மற்றவரின் மேல் என் குளத்தில் போட்ட குப்பையெல்லாம் நானும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு என்னை பல பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, எல்லாமே எனக்கு பொருந்தும். எனக்கு எல்லா வேஷமும் போட்டிருக்கேன் நான். எனக்கு நான் வேஷம் கட்ட சொல்லி டைரக்டும் பண்ணியிருக்கேன்.
சரித்திரம் வேறு புராணம் வேறு என்று புரிந்தவர் யாம். இந்த மீன் மீன் ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க? What you mean by மீன்? எல்லாரும் மீன் மீன் பேசிட்டு இருக்காளே அப்படி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், மீன் எங்கள் கொடியில் இருக்கும், புலி எங்கள் நெஞ்சில் இருக்கும், வில் எங்கள் கையில். வில் இருந்தால் வழியுண்டு. If there is a will, அது இங்கிலீஷ்ல there is a way. அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் தொடர்ந்து செய்வோம். அதற்கு தோள் கொடுப்பதில் எனக்கு எந்த பயமும் இல்லை, அது என் கடமை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.